எப்பொழுது உண்மையை பேசுவதற்கு வெளியறங்குவீர்களோ உங்களுக்கு விரோதம் வர தொடங்கும் எதுவரைக்கும் பொய்யை பேசுவீர்களோ நடிப்பீர்களோ ஒரு நாளும் விரோதிகள் உங்களுக்கு வரமாட்டார் ஏன் உலகம் என்பது நாடகம் உலகம் என்பது பொய் பொய்யுக்கும் நாடகத்துக்கும் உலகத்தில் இடம் இருக்கிறது உண்மைக்கு இடம் கிடையாது முகம்மது சல்லாஹு அலைவசல்லம் தன்னுடைய நாற்பத்தி மூன்று வயதில் நாற்பத்தி மூன்றாவது வயதில்தான் பகிரங்க தாவாவுடைய பணியை மேற்கொண்டார்கள் பகிரங்கமாக இஸ்லாத்தை சொன்னபொழுது சல்லல்லாஹு அலைவ செல்லமுக்கு வந்தது அவ்வளவுமே நோவினை தான் துன்பம் தான் சகோதரர்களை வாசித்து பாருங்கள் சாதாரண துன்பங்கள் அல்ல மக்காவுடைய வாழ்க்கையில் குடும்பம் விரோதியாக மாறியது முதலாவது முதலாவது விரோதியார் குடும்பம் அபுலகார் வாப்பாவுடைய சகோதரர் பக்கத்து வீடு குடும்பம் விரோதியாக மாறியது அல்ல அதனாலதான் விரோதிகளுக்கு சவுக்கடிப்பதற்காக தான் ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கினார் என்ன சூறா ரெண்டு கையும் நாசமாகட்டும் அவன் நாசமாகி விட்டார் உண்மையை யாரும் எதிர்க்க கூடாது என்பதற்கு முழு உலக மக்களும் விளங்குவதற்கல்ல இறக்கிய சூறாயு உன்னுடைய செல்வம் சம்பாதித்த ஒன்றும் உனக்கு பிரயோஜனம் அளிக்காது साय असलाना र्जा तलहब येr நாளைకి 노лые போற எங்க தெரியுமா நரகத்துல தான் உம்ராத்துஹு ஹம்மாலத்துல் ஹதப் உன்னுடைய மனைவி உம்மு ஜமீல் முள்ளுகள சுமந்து வர கூடியவள அவள தான் ફી ஜிதிஹா ஹ블ும் மின் மஸத் அவருடைய கழுத்தில் போய் இறுக்கியத கவ்る அவளும் நாசம் சகோதர்களே முதலாவது விரோதி குடும்பத்தில் இருந்து உருவான அபூலகம் செல்லல்லாக அலைவு செல்ல விட்டார்களா சகோதரர்களே தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சாதனை நிலைநாட்டினார்கள் என்ன சாதனை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஒளி விளக்குகளை உருவாக்கினார்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேரை உருவாக்குவதற்கு அவர்களுக்கு எடுத்த காலம் இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆண்டுகளுக்குள் எத்தனை பேரிடம் போயிருப்பார்கள் மார்க்கத்தை பேசுவது இஸ்லாத்தை பேசுவதற்கு சொல்றாங்க காலையில வெள்ள ஆடை அணிந்து அழகா உடுத்துட்டு வருவாங்க ஏன்னா அழகா உடுத்துட்டு வருவாங்க மக்காவுடைய பாதையில போய் லா கூலு லா இலா ஹில்லால்லா துஃப்லி ஹவு இப்படிதான் சொல்லுவாங்க லா இலா ஹில்லால்லான்னு சொல்லுங்க வெற்றி அடைவீங்கன்னா ஒருவன் முகத்துல துப்பிடுவான் ஒருவன் முகத்துல என்ன செஞ்சிருவான் துப்பிடுவான் முகத்துல என்ன செய்யுது ஒருவன் அடிச்சிருவான் லொகோர் ஒரேக்கும் இப்படித்தான் நடக்கும் லொஹோர் நேரம் ஒரு பெண் ஒரு கோப்பையில தண்ணி எடுத்துட்டு வருவாங்க யாரு ஜைன பிரதியம்ல்லா நா மகள் அவ்வளவு அடிக்கிற பழக்கம் இருந்த காலத்தில் எப்படி எப்படி எல்லாம் துன்புறுத்தினார்கள் சகோதரர்களே துன்புறுத்தலுடைய உச்சகட்டம் காபத்துள்ளாவில் தொழுது கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கும் பொழுது இவருடைய கழுத்துல யார் ஒட்டகத்துடைய குடலை கொண்டு வந்து போடுறது நபி நீண்ட நேரம் சுஜூதில் இருப்பார் சுஜூதில் நீண்ட நேரம் இருப்பார் இவடனே போய் என்ன செஞ்சான் ஒட்டகத்துடைய குடல் அப்படியே எடுத்துட்டு வரான்